இயற்கை விவசாயத்தை நம்புவோம், கண்டிப்பா நல்லா இருப்போம்.
ஆ வணக்கங்க. நான் வேளாண் பொறியாளர் brittoraj பேசுகிறேங்க. பீர்க்கங்காயை பொறுத்தளவில் அதோட சாகுபடியில் முதல்ல வரக்கூடிய பிஞ்சு உடம்பு ஒரு மஞ்சளாகி அல்லது ஆரஞ்சு நிறமாகி பாதிக்கப்படுறதும், அதோட நுனிப்பகுதி கீழே இருக்கக்கூடிய நுனிப்பகுதி பழுப்பு நிறமாகி அது சூம்பலா மாறுறது. ஒரு சில இட நேரங்கள்ல அதோடைய உடம்பு பகுதியில ஒரு பள்ளம் மாதிரி ஒரு அமைப்பு வந்து புள்ளி மாதிரி அந்த இடத்துல மாறி நமக்கு ப பலன் இல்லாமல் போறது. இந்த மூணு காரியமும் நமக்கு நடக்க வாய்ப்பு இருக்குங்க. பொதுவா நம்ம என்ன ஒரு விஷயத்த மனசுல வச்சுக்கணும் அப்படின்னா, பீர்க்கங்காய் அல்லது பாகல், புடலை இதெல்லாமே வந்து கொடி வகை பயிர் அப்படிங்கிறப்ப கொடி அப்படிங்கிறது அதோடைய அடிப்படை சாம்பலும் சுண்ணாம்பும். அந்த சாம்பல் சத்து முறையா இருக்கிறப்ப அந்த பயிர் இயல்பா இருக்குங்க. அப்ப நம்ம என்ன செய்யணும்னா, சாம்பல் கொடுத்திருந்தாலும் அல்லது மண்ணில் இருக்கிறதையும் குறைக்கிறது எது அப்படின்னு சொன்னா நம்ம கொடுக்கக்கூடிய அளவு கடந்த தண்ணீர். தண்ணீரை முறைப்படுத்தணும். முதல் செடியை நோக்கி மண்ணை அணைச்சு வைக்கணும். செடியில இருந்து ஒரு பக்கத்துக்கு ஒரு அடி அப்படிதான் தள்ளி தண்ணியை தள்ளியா உட ஒழுகணும். உதாரணத்துக்கு உங்களுக்கு சொட்டு நீர் பாசனமா இருந்தா கூட ஒரு அடி தள்ளி தான் தண்ணி விழுகணும். இந்த மனசு வச்சுக்கோங்க. அடுத்து ரெண்டாவது, உம் இந்த பயிரை பொறுத்தளவுல மாதம் ஒரு முறை சாணம் ஒரு ஒரு கிலோவும் சாம்பல் ஒரு அரை கிலோவும் கலந்து மரத்தை செடியை சுத்தி மண்ணை சுரண்டி உள்ள போட்டு மூடி தண்ணி கொடுக்கணுங்க. இந்த அமைப்பை வச்சுக்கணும். இது இந்த காரியம் ரொம்ப முக்கியங்க. அடுத்து மூணாவது முக்கியமானது, எப்பவுமே இரநூறு லிட்டர் தண்ணியில ஒரு பத்து கிலோ அளவுக்கு கிளிஞ்சல் சுண்ணாம்பு அல்லது கடையில விற்கக்கூடிய சுண்ணாம்பு கல் அல்லது சுண்ணாம்பு தூள், இந்த மூணுல எதை வேணாலும் கலந்துக்கலாம். கலந்துட்டு எல்லா பயிர்களுக்கும் ஒரு பயிருக்கு ஒரு லிட்டர் அப்படிங்கிற மாதிரி எதுவும் கொடுக்காத ஈரம் பாய்ச்சின நேரத்துல ஊற்றி விடலாம். இது ஆனா மாசம் ஒரு தடவை அல்லது இன்னும் சொல்ல போனா செம்மண், செம்மண் சரளை, மணல் இருக்கக்கூடிய பகுதியில பதினைந்து நாட்களுக்கு ஒரு முறை ஊற்றி விடுறது நல்லது. இது ஆக்சுவலா குறைந்தபட்ச அளவு தான். அதனால இதால நுண்ணுயிர்களுக்கு எதுவும் பாதிப்பு வரும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு நிறைய பேர் கொடுக்காம இருக்காங்க. அதெல்லாம் தப்புங்க. மண்ணை பொறுத்தளவுல சுண்ணாம்பு சத்துங்கிறது எல்லா சத்துக்களையும் ஒருங்கிணைக்கிற சத்து. அது ரொம்ப முக்கியமான சத்து. நம்ம ஏற்கனவே என்ன சொல்லியிருக்கோம், தண்ணீரை கம்மியாக கொடுக்கணும், சாணமும் சாம்பலும் உள்ள வச்சு மூடணும், அதுக்கப்புறம் நம்ம இதை சுண்ணாம்பு கரைசல் ஊற்றணும். இது இது மூணும் கண்டிப்பாக பார்த்துக்கோங்க. இது செஞ்சீங்கனாலே பொதுவாக இந்த காய்கள் ஆரம்பத்துலேருந்தே கூட மஞ்சளாக மாறுறது, பழுப்பாக மாறுறது, இந்த காரியம்லாம் நடக்காது. அதே நேரத்தில் இரண்டாவது முக்கியமான பெரிய விஷயம் என்னன்னா, இந்த காய்களோட நுனிப்பகுதி, கீழ்ப்பகுதி பழுப்பு நிறமாகிறது, சூம்பி போகிறது. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு சொன்னால், ஃப்ரூட் எண்ட் ராட் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பயிரோட நுனிப்பகுதி அழுகல் வரக்கூடிய ஒரு விஷயம். இது வராமல் இருக்கணும் அப்படின்னு சொன்னால் பொதுவாக மரத்தை அந்த ஒவ்வொரு கொடியை சுற்றியும் நம்ம ட்ரைகோடர்மா விரிடி அப்படிங்கிற திரவம் ஊற்றிக்கிறது ரொம்ப நல்லதுங்க. மாதம் ஒரு முறை, மழைக்காலங்களில் பதினஞ்சு நாளைக்கு ஒரு முறை ஊற்றுறது நல்லது. அதாவது இரநூறு லிட்டர் தண்ணியில் ஒரு லிட்டரு ட்ரைகோடர்மா விரிடி கலந்துட்டு செடிக்கு ஒரு லிட்டர் ஊற்றி விடுறது, இது ரொம்ப முக்கியம். இதில் நம்ம இன்னும் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்தணும்னா ஒரு தடவையாவது ட்ரைகோடர்மா விரிடியும் ட்ரைகோடர்மா ஹர்சியானம் அப்படி கொடுக்கலாம். அல்லது ட்ரைகோடர்மா விரிடி பேசிலோமைசிஸ் ரெண்டும் ஒவ்வொரு லிட்டர் கலந்து செடிக்கு ஒரு தூருக்கு ஒரு லிட்டர் அப்படி ஊற்றி விடலாம். சரிங்களா? இந்த கவனத்தில் செய்கிறது, அதாவது ஒரு ஏக்கருக்கு அந்த ஒவ்வொரு லிட்டர் அந்த அளவில். மூணாவது முக்கியமானது, இந்த நான் சொன்னேங்களா, பீர்க்கங்காயில் உடம்புல ஒரு பள்ளம் வந்து அதில் ஒரு புள்ளி மாதிரி தெரிகிறது.
கொடுக்கறது நல்லது.
ஆரம்பத்திலே இது நடக்கும். இது வந்து பொதுவாக நம்மளை வர தாக்கக்கூடிய இந்த மாதிரி கொடி வகை பயிர்களை தாக்கக்கூடிய ஒரு பழ ஈயால் உருவாகிறதுங்க. அது வந்து முட்டை போடுறது, அந்த முட்டை பொரிஞ்சு நமக்கு உள்ளே போய் உள்ளே போகிறப்ப அந்த ஓட்டை விழுகிற இடம் நமக்கு பள்ளமாயிடும். அந்த இடத்துல வளர்ச்சி வராது. உடச்சி பார்த்தோம்னா உள்ள புழு இருக்கும். இது மார்க்கெட்டில் விற்க விற்க முடியாது. இந்த மாதிரி பாதிப்பு வரும். இதை தடுக்கணும்னா நம்ம பொதுவாக என்ன செய்ய சொல்லியிருக்கோம் நம்ம அப்படின்னா, பந்தல் காய்கறிகள் போடுறதுக்கு முன்னாடியே வரப்பில் ஐந்து அடிக்கு அல்லது ஏழு அடிக்கு ஒரு ஆமணக்கு செடியை நட சொல்லியிருக்கோம். அல்லது வந்து தட்டைப்பயிர் இருக்குது அப்படின்னா பத்து சென்டிமீட்டருக்கு ஒன்று நட சொல்லியிருக்கோம். அதெல்லாம் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. ரெண்டாவது முக்கியமான விஷயம், இந்த பழ ஈக்கான பொறிகள் விற்குங்க. மெலன் ஃப்ளை ட்ராப் அப்படின்னு இருக்குங்க. அதை வாங்கி ஒரு ஏக்கருக்கு நாலுலேருந்து ஐந்து எண்ணிக்கையில் வைக்கிறது ரொம்ப நல்லது. அந்த மாதிரி கட்டி தொங்க விடணுங்க. ஒரு பந்தலில் கட்டி தொங்க விடுறது நல்லது. கொஞ்சம் பாருங்கள், அந்த மாதிரி செய்கிறது அடுத்து முக்கியமான. இதால் ஒரு இருபத்தைந்து சதவீதம் நம்ம இதை குறைச்சிக்க முடியும், நம்மளுடைய பாதிப்பை குறைச்சிக்க முடியும். அடுத்த இருபத்தைந்து சதவீதம் அப்படிங்கிறது பொதுவாக வரக்கூடிய நம்மளுடைய பூச்சி விரட்டி திரவங்கள் என்ன இருக்கோ அந்த பூச்சி விரட்டி திரவங்களை கலந்து அதை சீரான இடைவெளியில் தெளிக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியங்க. அப்படி தெளிக்கிறப்ப நமக்கு நல்லது நடக்குங்க. கொஞ்சம் அது பண்ணணும். அப்படி இல்லைன்னா வந்து இது வந்து இயற்கை வழி திரவங்கள் அப்படி பண்ணணும். அதில் வந்து முக்கியமானது வேப்பெண்ணெய் கரைசல், வேப்பங்கொட்டை கரைசல், ஐந்திலை கஷாயம், பத்திலை கஷாயம், அக்னி அஸ்திரம், கற்பூர கரைசல், வெள்ளை வேலமரப்பட்டை கரைசல், இது மாதிரியான கரைசல்களை நம்ம தெளிச்சுக்கிறது பொதுவாக இந்த மாதிரி பூச்சிகள் வரவை தடுக்கிறதுல ரொம்ப முக்கியமாக இருக்குங்க. அப்படி சப்போஸ் வந்து என்னால் இயற்கை வழி கரைசல்கள் கொடுக்க முடியல அப்படின்னா உயிர் வழி கரைசலில் மெட்டாரைசியம்னு ஒரு திரவம் இருக்குங்க. அதுவும் பேசிலஸ் துறிஞ்சியன்சிஸ்னு ஒரு திரவம் இருக்குது. இந்த ரெண்டு திரவத்தையும் நூறு லிட்டருக்கு ஒவ்வொரு லிட்டரு கலந்துட்டு ஒரு கிலோ நாட்டு சர்க்கரை கலந்து வச்சுருந்துட்டு அதை தெளிக்கணும். இந்த கவனத்தை செய்கிறது முக்கியம். இப்படி செய்கிறப்ப நமக்கு முழுமையான தீர்வு கிடைக்கும். ஒன்று ட்ராப் வைக்கிறோம், இன்னொன்று வேலி பயிர்கள் வைக்கிறோம், அதுக்கப்புறம் இந்த கரைசல்கள் தெளிக்கிறோம். இப்படி தெளிக்கிறப்ப நமக்கு எந்த விதமான பாதிப்பு இல்லாத காய்கள் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. பொதுவாகவே நம்ம பன் கொடியில் ஓடுனதுக்கப்புறம் என்ன செய்யணும்னா, கொடியோட நுனிப்பகுதியை கொடியோட நுனிப்பகுதியை ஒரு அரை அடி விட்டு வெட்டி விட்டுறணுங்க. அப்படி கிள்ளி விட்டுட்டோம் அப்படின்னா நிறைய கொடிகள் ஓடும். கொடிகள் ஓட ஓட நிறைய மஞ்சள் பூக்கள் வரும். அதுதான் பெண் பூக்கள். அப்படி பெண் பூக்கள் அதிகம் வர வர நம்ம தெளிக்கிறப்ப நமக்கு நல்ல லாபம் கிடைக்கும். சரிங்களா? இந்த மாதிரி பார்க்கணும். ஏன்னா ஒவ்வொரு விதையும் நம்ம நிறைய காசு போட்டு வாங்குகிறோம். அப்படிங்கிறப்ப அந்த ஒரு விதைக்கு ஒரு செடிக்கு எத்தனை காய்கள் வரணுமோ அந்த காய் வந்து ஆகணும். அதோட காலத்தில் வந்தாகணும். வரலைன்னா நமக்கு நஷ்டமாகும். அதனால் இந்த கவனத்தெல்லாம் கொஞ்சம் வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ நான் சொன்ன விஷயத்த கொஞ்சம் ஆய்வு பண்ணி உடனடியாக ஒவ்வொரு விஷயத்தையாக செஞ்சுருங்க. பொதுவாக வந்து நம்மளுடைய நிலத்துக்கு சா கால்சியம் சத்து, அதாவது சுண்ணாம்பு சத்து கொடுத்துக்கிட்டு இருந்தாலே இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வராதுங்க. கொஞ்சம் அதை எப்படியாவது கொடுக்க பார்க்கணும். முக்கியமாக அந்த இரநூறு லிட்டரில் பத்து கிலோ அளவுக்குள்ள சுண்ணாம்பு கலந்து கொடுக்கறதுங்கிற செயல்பாடு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதை கண்டிப்பாக கொடுக்கணும். இந்த கவனம் வச்சுக்கோங்க. அதே மாதிரி மண்ணில் வந்து போதுமான அளவு மட்கு பொருள் இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். நல்ல சத்துக்கள் கீழே வைக்க வைக்க நமக்கு ரொம்ப நல்ல வளர்ச்சி வருங்க. அது ரொம்ப முக்கியம். இன்னொரு ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், இந்த தழைச்சத்து அதிகம் கொடுக்கறத நிறுத்திடணும். ஒரு கொடி வந்துருச்சு, மேலே போய் படர ஆரம்பிச்சிருச்சு அப்படின்ன உடனே நம்ம தழைச்சத்தை அதிகம் கொடுக்கக்கூடாது. அதாவது அமோனியம் சம்மந்தப்பட்ட உரம் இருக்கிற மாதிரி, அதாவது நம்மளுடைய இயற்கை விவசாயத்தை பொறுத்தவரை சாணம் அளவுக்கு அதிகமாக கொடுக்கறது, ஜீவாமிர்தம் நிறையா ஊற்றுறது, அது மட்டுமே கொடுத்துக்கிட்டு இருக்கிறது, அந்த மாதிரி காரியத்தெல்லாம் நிறுத்திக்கணும். மாதம் ஒரு முறை கொடுக்கலாம், தப்பு இல்லை. அதுக்கு மிச்ச வாரங்கள்லாம் மீன் அமிலம், பஞ்சகாவியா, ஈயம் கரைசல், ஹியூமிக் அமிலம் அப்படி கொடுக்க பார்த்துக்கணும். சரிங்களா? அந்த மாதிரி பண்ணிக்கலாம். ஒரு சில பேர் வந்து தொடர்ச்சியாக ஜீவாமிர்தம் கொடுப்பாங்க, அதெல்லாம் கொடுக்கக்கூடாது. சரிங்களா? இதை மட்டும் பார்த்துட்டாலே இந்த குறைபாடுலேருந்து கண்டிப்பாக வெளியே வந்துடலாம். மேலும் எதுவும் சந்தேகங்கள் இருந்ததுன்னா நீங்கள் புகைப்படம் எடுத்து வாட்ஸ்அப்லேயோ அல்லது நீர் மேலாண்மை குழுவுக்கோ அனுப்பலாம். நீர் மேலாண்மை டெலிகிராம் குழுவில் ஜாயின் பண்ணணும்னா நம்மளுடைய ப்ளே ஸ்டோர் போங்க, டெலிகிராம்ங்கிற ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்கள். ஆப்பை டவுன்லோட் பண்ணிவிட்டு ஒன்று மேலே என்னுடைய நம்பரை போட்டுட்டு கீழே இணைக்கவும் போடுங்க. அப்படி இல்லைன்னா மேலே தலைப்பு இதில் நீர் மேலாண்மையும் பண்ணை மேம்பாடும் அப்படின்னு டைப் பண்ணிங்கனாலே ஒரு குரூப் காட்டும், தட்டுங்க, உள்ளே வந்துடலாம். சரிங்களா? என்னுடைய தொலைபேசி எண் தொண்ணூத்தொம்பது நானூற்றி நாற்பத்தி நாலு ஐம்பது ஐநூற்றி ஐம்பத்தி ரெண்டு. இயற்கை விவசாயத்தை நம்புங்க, அது நிச்சயம் நம்மளை கைவிடாது. நன்றிங்க.